வணக்கம். உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன். செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். மாற்றான் தாய் மனப்பாங்குடன் நடத்தப்படும் பணியாளர்கள் வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் குற்றச்சாட்டு. அரச தலைவர் தேர்தல் தொடர்பில் உறுதியான தீர்மானம். பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்து பரிமாற்ற நிகழ்வு. பேசாலையில் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அகழ்வு பணி, ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. மாணவியை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்திய ஆசிரியர் விளக்கமறியலில். தொடருந்து பாதைக்கு அருகிலிருந்து ஆணின் சடலம் மீட்பு. கேளிக்கை நிகழ்வுகள் தொடர்பில் எச்சரிக்கை. 7 யானைகள் ஒரே இடத்தில் சடலமாக மீட்பு. உயிர்கொல்லி போதையில் இருந்து எதிர்கால சந்ததியை மீட்க கோரி வடக்கை சுற்றி நடைபயணம். மட்டுவிலில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் சாவு. நாட்டில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் மாணவர்களின் கற்றல் செயற்பாடு தொடர்பில் அரசு அக்கறையின்றி செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனத்தால் நேற்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த 25 நாட்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்விசாரா ஊழியர்கள் அனைவரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அனைத்து பல்கலைக்கழகங்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைமையில் கடந்த 2ஆம் தேதியில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இப்போராட்டம் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் நீண்ட நெடுங்கால பிரச்சினைகள் தொடர்பானது என தெரிவிக்கப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டில் இருந்தே பல கட்ட கலந்துரையாடல்கள், பேச்சுவார்த்தைகள் நடாத்தி வருவதாகவும் கல்வி அமைச்சிற்கும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் அளவுக்கு அதிகமான கால அவகாசம் வழங்கப்பட்டும் இதுவரை தீர்வு எதனையும் வழங்காமல் தங்கள் கோரிக்கைகள் மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் அணுகுவதாகவும் பல்கலைக்கழகங்களை தனியார் மயப்படுத்தும் செயற்பாட்டின் ஒரு அங்கமே இப்பாராமுகம் என நடுநிலையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு இனியும் தாமதிக்காமல் உரிய தீர்வை வழங்குமாறு நாம் அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் என்றுள்ளது. அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஒரு மாதத்திற்குள் உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பார். அவர் நிச்சயம் போட்டியிடுவார். அரசு தலைவர் தேர்தலுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் 10 அல்லது 15 உறுப்பினர்கள் அரசு தலைவருடன் ஒன்றிணைவார்கள் என சுற்றுலாத்துறை மற்றும் காணி விவகாரங்கள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கும் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இடையில் பகிரங்க விவாதம் இடம்பெறும் போது அன்றைய தினம் விடுமுறை வழங்க வேண்டும். இருவரின் விவாதத்தை நாட்டு மக்கள் பொறுமையாக அமர்ந்து பார்க்க வேண்டும். விவாதத்தை பார்த்த பின் நாட்டு மக்கள் எவரும் இருவருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். அரசு தலைவர் தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் 10 அல்லது 15 உறுப்பினர்கள் அரசு தலைவருடன் ஒன்றிணைவார்கள் என்பதை உறுதியாக கூறலாம். நான் குறிப்பிடுவது நடைபெறாவிடின் இதனை கேலி செய்யலாம் என்றார். பொது வேட்பாளர் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வு ஒன்றை நடத்தவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் அரசு தலைவர் சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக முனைப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சில சிவில் சமூக மற்றது பத்தி எழுத்தாளர்கள் என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களோடு ஒரு நிறைவான கருத்துமிக்க உரையாடல் ஒன்று இடம்பெற்றது. நான் இந்த யோசனைக்கு மாறாக தெரிவித்த கருத்துக்கள் சம்பந்தமாக அதனுடைய காரணங்களை அவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லியிருந்தேன். அவர்களும் இந்த சூழ்நிலையிலே இப்படியான ஒரு முன்னெடுப்பு செய்வதற்கான தங்களுடைய காரணங்களை எனக்கு எடுத்துச் சொல்லியிருந்தார்கள். கூட்டத்தின் இறுதியிலே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பொது வழியிலே பகிரங்கமாக ஆரோக்கியமான முறையிலே கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது என்று என்னுடைய யோசனையை அவர்களிடத்திலே நான் சொன்னபோது அவர்களும் அதனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். சென்ற வாரம் அல்லது நேற்றைய தினம் அப்படியானதொரு கூட்டத்தை ஒழுங்கு செய்வதாக நான் முதல் நினைத்திருந்தாலும் கூட சில பல காரணங்களினாலே அது பிற்போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வருகிற மாதம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஒரு பாரிய அளவிலான கூட்டம் ஒன்று இருதரப்பு நியாயங்களையும் ஆரோக்கியமான முறையிலே கருத்துக்களை பரிமாறுகிற வகையிலே செய்வதற்கு நான் ஒழுங்கு செய்திருக்கிறேன். இரு தரப்பிலே இருந்தும் சிலரை அந்த கூட்டத்திலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்குமாறு அழைப்பும் விடுத்திருக்கிறேன். அப்படியான ஒரு உரையாடல் நடைபெறுவது நல்லது. ஏனென்றால் பொதுமக்களுக்கும் இதனுடைய சாதக பாதகங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மக்களுடைய மனதிலே எப்படியான சிந்தனைகள் இதை குறித்து இருக்கிறது என்பதையும் நாங்களும் ஒரு அளவுகோலிட்டு அறியக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒருவரை ஒருவர் தாக்கி பேசாமல் இதற்கு பின்னணியில் இது இருக்கிறது, அதற்கு பின்னணியில் அது இருக்கிறது என்ற இந்த பின்னணி கதைகளை எல்லாம் விடுத்து சரியான விதத்திலே ஒரு கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது. அதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குகிறோம். தயகூர்ந்து அனைவரும் அந்த ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்ற சூழலை பேணுமாறு மிகவும் அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட முருகன் கோவில் காட்டுப்பகுதியில் இன்று காலை அடையாளம் காணப்பட்ட இடத்தில் மன்னார் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றது. எனினும் அகழ்வு நடவடிக்கைகளின் போது எவ்வித பொருட்களும் மீட்கப்படவில்லை. பேசாலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட முருகன் கோவில் காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் நிலையில் கடற்படை அதிகாரியொருவர் உள்ளடங்கலாக 8 பேர் கடந்த 18ஆம் திகதி சனிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். அவர்களிடம் இருந்து வருடி இயந்திரம் உள்ளடங்கலாக புதையல் தோண்ட பயன்படுத்திய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்த நிலையில் பேசாலை போலீசார் இந்த 8 பேரையும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்களை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் இன்று காலை பேசாலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட முருகன் கோவில் காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுக்க பேசாலை போலீசாரின் கோரிக்கைக்கு அமைய நீதவான் அனுமதி வழங்கியதை அடுத்து இன்று காலை அந்த இடத்தில் அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றது. அகழ்வு பணியின் போது புகைப்படம் மற்றும் காணொலி எடுப்பதற்கு ஊடகவியலாளர்களுக்கு பேசாலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அனுமதி வழங்காத அதேவேளை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய 8 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. யாழில் பாடசாலை மாணவியை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியரே 10 வயது பாடசாலை மாணவியொருவரை பாலியல் துர்நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து பெற்றோர் ஆசிரியருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் ஆசிரியரை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து ஆசிரியரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை அந்த ஆசிரியரால் மேலும் சில மாணவிகளும் பாலியல் துர்நடத்தைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமை போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீரிகமவில் தொடருந்து பாதைக்கு அருகில் இருந்து தலையில் பலத்த காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்தனர். மீரிகம வில்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த சந்திம லக்மால் பெரேரா என்ற 28 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தானம் வழங்கும் நிகழ்வொன்றுக்கு சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என இவரது தந்தை போலீசாரிடம் தெரிவித்துள்ள நிலையில் சடலம் அவரது வீட்டில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொடருந்து பாதைக்கு அருகில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு காலி முகத்திடல் மைதானத்தில் சமய நிகழ்வுகள் தவிர்ந்த ஏனைய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் பலம் பெற்ற சில குழுவினர் பலவந்தமாக கேளிக்கை விளையாட்டுகள் அடங்கிய திருவிழாவை நடத்தி வருவதாக துறைமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விழாவை உடனடியாக நிறுத்துமாறு இலங்கை துறைமுக முகாமைத்துவம் மற்றும் ஆலோசனை சேவைகள் நிறுவனம் கொழும்பு காலி முகத்திடல் ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளது. அரகலய போராட்டத்தின் பின்னர் கொழும்பு காலி முகத்திடல் மைதானத்தில் மத நிகழ்வுகள் தவிர வேறு எந்த நிகழ்வுக்கும் இடமளிக்க வேண்டாம் என அமைச்சரவை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை தேசிய பூங்காவின் ஹந்தபன்னவில்லு ஏரியில் உயிரிழந்த 7 யானைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் யானைகள் ஓடை கால்வாயை கடக்கும் போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என வன விலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிகத்தலை வனவிலங்கு கால்நடை மருத்துவ பிரிவின் மருத்துவ குழுவினர் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்கொல்லி போதையில் இருந்து இளம் சந்ததியை காப்பாற்றுவோம் என்ற துணைப்பொருளில் வவுனியா சமயபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் வடமாகாணத்தை சுற்றி நடைபயணம் ஆரம்பித்துள்ளார். கடந்த 3 வருடங்களுக்கு முன்னர் மரத்தில் இருந்து கீழே விழுந்து ஒரு வருடமாக படுக்கையில் இருந்த ரோஷன் என்ற இந்த இளைஞன் தற்போது உடல்நிலை தேறிய நிலையில் இந்த நடைபயணத்தை முன்னெடுத்துள்ளார். அதிகரித்து வரும் உயிர்கொல்லி போதைப் பொருள் பாவனை மற்றும் அதனால் இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள பழக்க வழக்கங்களில் இருந்து எதிர்கால சந்ததியை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இவர் நடைபயணத்தில் ஈடுபட்டுள்ளார். வவுனியா நகரின் மத்தியில் மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து ஆரம்பித்த இந்த நடைபயணம் 3 நாட்கள் வடமாகாணத்தை சுற்றி வந்து வவுனியாவில் நிறைவடையும் என கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் மட்டுவிலில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு சாவகச்சேரி புத்தூர் வீதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் சாவகச்சேரி மட்டுவிலைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞர் நாளைய தினம் கனடாவிற்கு பயணமாக இருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். சடலம் சாவகச்சேரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் உதயனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருக்கலாம்.